Hi guys, welcome to Sindhujan VLOGS. இந்த வாரம் ஃபிஷ் ரூம் அப்டேட்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம்.
கடந்த 2 வாரங்களாக நம்ம ஃபிஷ் ரூமில் என்னெல்லாம் மாற்றங்கள் நடந்தது அதைத்தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மெயின் டேங்குக்கே போயிடலாம். இது ஒரு 120 லிட்டர்ஸ் கர்வ் டேங்க்குங்க. என்னோட ஃபிஷ் ரூமில் ரொம்ப பெருசாக வளர்கிற ஃபிஷ்ஷஸ்லாம் இந்த டேங்க்கில் வச்சுருக்கேன். அதாவது ஏஞ்சல்ஸ், கௌரமீஸ், அதுக்கப்புறம் கோல்டன் பிளாக் மோலிஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து கோரிடோராஸ் இருக்காங்க. என்ன மாற்றம் நடந்திருக்குன்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த டேங்க் ஃபுல்லாக பச்சை கலரில் இருந்துச்சுங்க. அயர்லாண்டில் கடந்த 2-3 மாதமாகவே செம வெயில். இந்த டேங்க் வர நம்ம விண்டோக்கு ஆப்போசிட்லேயே இருந்ததுனால வெயில் பட்டு டேங்க் ஃபுல்லாக ஆல்கே ப்ராப்ளம் வந்து வாட்டர் ஃபுல்லாக க்ரீன் கலரில் மாறிடுச்சுங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியல. நானும் 3-4 தடவை வாட்டர் சேஞ்ச் பண்ணி பார்த்தேன், போகவே இல்லை. கடைசியாக என்ன ஹெல்ப் பண்ணிச்சுன்னா, ஸ்பைடர் பிளான்ட்டும் ஸ்வீட் பொட்டேட்டோ பிளான்ட்ஸோட ரூட்ஸ் எப்போ டேங்க்குள்ளே வைக்க ஆரம்பிச்சோமோ அப்போ தாங்க க்ரீன் வாட்டர் வந்து கம்மியாக ஆரம்பிச்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த 2 வாரத்தில் ரொம்ப கிளியர் ஆயிடுச்சு. புது தண்ணி விட்ட மாதிரி இருக்குது இப்போ டேங்க்கு. உங்களுக்கும் இதை மாதிரி க்ரீன் வாட்டர் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இதை மாதிரி அந்த இன்டோர் பிளான்ட்ஸ் இருக்குல்ல, சில பிளான்ட்ஸ் வந்து அக்வேரியம் ஃபிஷ்ஷுக்கும் ரொம்ப சேஃபாகவே இருக்கும். ஸோ அவங்களோட ரூட்ஸை வந்து நீங்கள் டேங்குக்குள்ளே வச்சிங்கன்னா க்ரீன் வாட்டர் ப்ராப்ளம் கம்மியாகலாம். நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி வாங்கணும்ல 2 ரெட் டெவில் ஏஞ்சல் ஃபிஷ், அவங்க 2 பேருமே ரொம்ப அழகாக வளர ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்காங்கன்னு. நம்மளோட கோல்டன் பிளாக் மோலிஸோட குட்டீஸும் இப்போ அவங்க அம்மா சைஸுக்கு வந்துட்டாங்க. எல்லாருமே பெருசு பெருசாக இருக்காங்க. அடுத்த டேங்க் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறதுலே மோஸ்ட் கலர்ஃபுல் டேங்க்னே சொல்லுவேன். நம்மளோட 54 லிட்டர்ஸ் லைவ் பெரர் டேங்குங்க. இந்த டேங்க்கில் குட்டி போகிற ஃபிஷ்ஷஸ் எல்லாருமே வச்சுருக்கேன். கப்பீஸ், பிளாட்டிஸ், அதுக்கப்புறம் மோலிஸ் எல்லாருமே நிறைய குட்டி போட்டு இப்போ டேங்க் ஃபுல்லாக ஃபிஷ்ஷஸ் ஆயிடுச்சு. அது என்னதான் நல்லதாக இருந்தாலும் அது டேங்க்குக்கு கொஞ்சம் கெடுதல் தாங்க. ஏன்னா இவங்க நிறைய சாப்பாடு சாப்பிடுவாங்க, நிறைய வேஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. டேங்கோட தண்ணி வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஸோ அந்த நிலைமைக்கு தான் நம்ம வந்துட்டோம். பாருங்கள், நிறைய ஃபிஷ் சிக்கார மாதிரி இருக்குது. இந்த டேங்க்கில் 3 வகையான ஃபிஷ்ஷஸ் இருக்குங்க. பிளாக் மோலிஸ் இருக்காங்க, கப்பீஸ் இருக்காங்க, அதுக்கப்புறம் பிளாட்டிஸ் இருக்காங்க. ஸோ பிளாக் மோலிஸே ஒரு 20 ஃபிஷ்ஷஸ் இருக்கும் போல். ஸோ அவங்கள எடுத்து தனியாக ஒரு டப்பில் வச்சுட்டு Platies எடுத்து பஃபர் டேங்க்கில் விட்டுற போகிறேன். ஸோ இந்த டேங்க்கில் கப்பீஸ் மட்டும்தான் இருக்க போகிறாங்க. ஃபிஷ்ஷஸ்லாம் பிரித்து விட்டாலும் ஆல்ரெடி டேங்க் வாட்டர் கொஞ்சம் கெட்டு போய் தாங்க இருக்குது. ஸோ அதில் 50% டேங்க் வாட்டரை எடுத்துகிட்டு புது வாட்டரை ஆட் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட் கிளாஸில் ஆல்கே படிஞ்சிருந்தது. ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஆல்கே மேக்னெட் கிளாஸ் கிளீனர் மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ அந்த மேக்னெட்டை வச்சு க்ளீன் பண்ணலாம். அது க்ளீன் பண்ணுற ப்ராசஸே ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான ப்ராசஸ், நல்லா நிம்மதியாக இருக்கும் அது பண்ணும்போது. டேங்க் க்ளீன் பண்ணி முடிச்ச அப்புறமா சியாச்சம் ப்ரைம்னு ஒரு மெடிசன் ஆட் பண்ணுறேன். அது ஃபிஷ் டேங்க்கில் இருக்க அமோனியாவையும் கம்மி பண்ணும், ப்ளஸ் ஃபிஷ்ஷுக்கு ஸ்ட்ரெஸ்ஸையும் கம்மி பண்ணும். நம்மக்கிட்ட ரெண்டு 17 லிட்டர்ஸ் டேங்க் இருந்துச்சுங்க. ரெண்டுமே குட்டி டேங்க்கு. அதில் ஒரு டேங்க்கில் வந்து நம்ம பேபி ஃபிஷ் வளர்க்குறதுக்காக செட் பண்ணி வச்சுருந்தோம். டேங்கை பார்த்தீங்கன்னா வாட்டர் கிளியராக இருக்குது, பிளான்ட்ஸ்லாம் நல்லா வளருது. ஆனால் என்ன ஆச்சுன்னா டெய்லியுமே ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக செத்துக்கிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு பேபி ஃபிஷ்ஷும் சாக சாக நம்ம இந்த டேங்கை வந்து ரிமூவ் பண்ணுற நிலைமைக்கு வந்துட்டோம். நான் என்ன ரீசனாக இருக்கணும்னு நினைக்கிறேன்னா, இப்போ பேபி ஃபிஷ் பிறந்துச்சுன்னா அது 1 2ன்னு பிறக்க போகிறதில்ல, ஒரு 20 இல்லாட்டி 30 பேபி ஃபிஷ் நம்ம விட போகிறோம் இந்த டேங்க்கில். 17 லிட்டர்ஸ் டேங்க் வந்து ஒரு 30 பேபி ஃபிஷ் ஒரு வாரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 50 பேபி ஃபிஷ் இருக்குன்னா அது தாங்குற அளவுக்கு வாட்டர் லெவல் அதில் இல்லை. வாட்டர் சீக்கிரமாகவே கெட்டு போகும். அந்த கெட்டு போகிறதுனால தான் பேபி ஃபிஷ்ஷஸ்லாம் இறக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால பேபி ஃபிஷ்ஷஸுக்கெலாம் நம்ம ஷ்ரிம்ஸ் இருக்க 30 லிட்டர்ஸ் டேங்கை கொடுத்துட்டு நம்ம ஷ்ரிம்ஸை வந்து இந்த 17 லிட்டர்ஸ் டேங்க்கில் வைக்கலாம். ஷ்ரிம்ஸுக்கு வந்து பெரிய டேங்க் தேவையில்லை, அது நானோ டேங்க்லேயே இருக்கும். இந்த 17 லிட்டர்ஸ் டேங்க்கில் 5 ஷ்ரிம்ப் ரொம்ப நல்லாவே சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ அதனால நம்மளோட ரெட் கேலக்ஸி ஷ்ரிம்ஸை இந்த டேங்க்கில் வச்சுட்டு இந்த டேங்க்கில் இருக்க பேபி ஃபிஷ்ஷஸ்லாம் காப்பாற்றி நம்ம 30 லிட்டர்ஸ் டேங்க்கில் வைக்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்க அடுத்த 17 லிட்டர்ஸ் டேங்க்குங்க. இந்த டேங்க்கில் சில்லி ராஸ்போராஸும் பிளாக் கிறிஸ்டல் ஷ்ரிம்ஸும் நிறைய ஸ்னெயில்ஸ் இருக்காங்க. 30 லிட்டர்ஸ் டேங்க் வந்து இங்கே தாங்க இருக்குது. அதுவும் கொஞ்சம் க்ளீன் பண்ணோம். இந்த வீக் டேஸில் தாங்க மிச்ச டேங்க்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். அதெல்லாம் தனித்தனி வீடியோவாக போடுறேன். இப்போது இந்த ஃபிஷ் ரூமில் இருக்க மற்ற டேங்க்லாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த டேங்க்கும் 54 லிட்டர்ஸ் டேங்க் தான். இந்த டேங்க்கில் பீ பஃபர்ஸும் அப்புறம் நம்ம இப்போது காப்பாற்றி வச்சுருக்க கப்பி குட்டீஸ்லாம் இருக்காங்க. என்னோட பீ பஃபர்ஸ் வந்து கப்பி குட்டீஸ் அவ்வளோத்துக்கு சாப்பிட மாட்டாங்க, அட்டாக்கும் பண்ண மாட்டாங்க. அதனால கப்பி குட்டீஸ் இப்போதைக்கு சேஃபாக இருக்காங்க. ஆனால் பர்மனெண்ட்டாக இதில் விட முடியாது, ஏன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. இப்போதைக்கு இதில் விட்டு வச்சுருக்கேன். நம்ம 30 லிட்டர்ஸ் டேங்கை க்ளீன் பண்ண அப்புறம் அதில் எல்லா கப்பி குட்டீஸும் போயிடுவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்ககிட்ட ஃபிஷ் ரூம் இருந்துச்சுன்னா அதில் என்னென்ன ஃபிஷ் வச்சுருக்கீங்கன்னு ஷேர் பண்ணுங்கள். Let's grow this aquarium community. Thanks for வாட்சிங்.